வணக்கம். காலை வானிலை ஆய்வறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி ஏழு புதன்கிழமை காலை தமிழ்நாடு வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் நீடிக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் தற்போதைய அமைவு மற்றும் இதன் அடுத்த கட்ட நகர்வுகள் நகர்வுகளில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இன்று மழைப்பொழிவின் தீவிரம் எப்படி இருக்கப் போகிறது? இன்று வங்கக்கடலில் உருவாகும் புயல் பற்றிய எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய காலை வானிலை அமைப்பின்படி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கை திரிகோணமலையிலிருந்து தென்கிழக்கே சுமார் எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திலிருந்து தெற்கு தென்கிழக்கே சுமார் முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவையிலிருந்து தெற்கு தென்கிழக்கே சுமார் நானூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கே சுமார் ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. நேற்று இரவிலிருந்து அதன் நகர்வில் எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரே இடத்தில் நிலை கொண்டு நிலை கொண்டிருந்தது இன்று நள்ளிரவு வரை. ஆனால் அதிகாலை ஒரு மணியிலிருந்து அது வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி வேகமாக நகரத் தொடங்கியுள்ளது. இது வரும் நேரங்களில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மாலைக்குள் புயலாக வலுப்பெற வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டியும் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கியும் இது நகர இருக்கிறது. இது தற்போது அதிகாலையில் இலங்கை கடலோர பகுதிகளையும் தமிழக கடலோர பகுதிகளையும் நோக்கி நகர தொடங்கியுள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக வலுப்பெற்று இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இந்த புயலானது நூற்றி ஐம்பது முதல் இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் கடற்கரைக்கு இணையாக மெதுவாக நகரக்கூடும். இது புயலாக வலுப்பெற்றாலும் கரையை கடக்கும்போது வலுவிழந்துதான் கரையை கடக்கும் என்பதால் காற்றுடைய அச்சம் தேவையில்லை. இது நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் முதல் அறுபது கிலோமீட்டர் வரை ஒரு சாதாரண ஒரு காற்றாக வந்து பார்த்தாக்கா வீசும். இந்த நிகழ்வு எந்த இடத்துல கரையை கடக்க வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வட தமிழகத்தில் இது கரையை கடக்கும். அதுவும் குறிப்பாக முப்பதாம் தேதிகளில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது வட தமிழகத்தில் கரையை கடக்கும் வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இது அடுத்து வரும் நேரங்களில் தமிழ்நாட்டின் கரையை நோக்கி மிக மெல்ல நகர்ந்து வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று டெல்டாவில் மழைப்பொழிவில் தீவிரம் இல்லாமல் மிதமான சற்று கனமழை பொழிவாக இருந்தது. வடக்கு டெல்டாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா நேற்று காணப்பட்டது. தற்போதும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கனமழை பொழிவு வந்து பார்த்தாக்க கொடுத்து வருது. குறிப்பாக கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், புதுச்சேரி, அரியலூர் வரை வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்க கொடுத்தது. ஆனால் தெற்கு டெல்டாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாரல், தூறல், மிதமான மழைப்பொழிவாக இருந்தது.
ஆனால் இன்று வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையிலிருந்தே டெல்டாவிலிருந்து நமக்கு வட கடலோரம் வரை வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா பொழிந்து வருகிறது. தற்போது இரு காற்று இணைவு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு டெல்டாவில் வந்து பார்த்திங்கன்னா அமைந்து காணப்படுகிறது. அங்கே நல்ல மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்க காணப்படுகிறது. வரும் நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இது டெல்டா மற்றும் வட கடலோர மாவட்டங்களில் இந்த இரு காற்று இணைவு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சமாக பொழுது விடிந்ததும் மேற்கு நோக்கியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரு காற்று நிகழ்வு இருக்கக்கூடும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு வட உள் மாவட்டங்களுக்கும் டெல்டா உள் மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை விரிவடையத்துக்கு வந்து பார்த்தாக்கா வாய்ப்பு இருக்குது. இன்னும் தமிழக கடற்கரைக்கு இது இன்னும் வரலை. இது நாளைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வரும் என்று எதிர்பார்க்கப்படுது. இது நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா மழை கொடுக்கறதுக்கு தொடங்கிடுது. இன்னும் அது நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிற்கெலாம் வரும்போது அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழையை கொடுக்கும். ஏன்னாக்கா உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இல்லை, கடலோரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழியுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ரொம்ப தூரத்தில் இருக்குங்க. அது கிட்ட நெருங்கி வர நெருங்கி வர தான் அடுத்த மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தாக்கா மழை கொடுக்கும். இது கரைக்கிட்ட நெருங்கி நெருங்கி வருவது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா கரைக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நெருங்கி வருது. இது கரையை கடப்பதே வந்து பார்த்திங்கன்னா முப்பதாம் தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கும். இன்று அதிகாலை முதல் டெல்டா மாவட்டங்களில் நாகை மாவட்டம், வேதாரண்யம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் மழை இன்று வரும் நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமடைய இருக்குது. அதிகாலை நேரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா மழை கனமழை பொழிவாக பொழிந்தும் வருகிறது. இன்னும் மேலும் தீவிரமடைய இருக்கிறது. ஏன்னாக்கா இங்கே கிழக்கு காற்றும் வடகிழக்கு காற்றும் இரு காற்று இணைவு வந்து பார்த்தாக்கா டெல்டா மாவட்டத்தில் வந்து பார்த்தாக்கா நிகழ்கிறது. இன்று முழுவதுமே மிக கனமழை, அதி கனமழை பொழிவாக இருக்கும். இரவு மழை வந்து பார்த்திங்கன்னா நேற்று இரவு தொடர்ச்சியாக இல்லாமல் விட்டு விட்டு பெய்யும் கனமழை பொழிவாக இருந்து வந்தது. ஆனால் இன்று அதிகாலையிலிருந்து தொடர்ச்சியாக பெய்யும் கனமழை மிக கனமழை பொழிவாக இருக்கும். இந்த நிகழ்வானது டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக வந்து வடகடலோ வடகடலோரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா போக இருக்குது. இது நாளை இருபத்தி எட்டாம் தேதி டெல்டாவுக்கு மிக நெருக்கமாக வந்து அதீத கனமழையை வந்து பார்த்தாக்க கொடுக்கும். இன்று முதல் நாளை வரை இருபத்தி ஒன்பதாம் தேதி சற்று வடக்கு நோக்கி நகர்ந்து முப்பதாம் தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா இது கரையை கடக்க போகுது. அதுவரை வந்து பார்க்க நெருக்கமாக இருந்து கொண்டு அதி கனமழையை வந்து பார்த்தாக்க கொடுத்து கொண்டு இருக்கும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்களில். மழைப்பொழிவானது அதிகாலையில் இருந்து சென்னையிலிருந்து ராமநாதபுரம் மாவட்டம் வரை மழை தீவிரமாக பொழியத் தொடங்கும். தற்போது அதிகாலையிலிருந்து கனமழை பொழிவாக பொழிந்து கொண்டு வருகிறது.
மழையின் தீவிரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இன்றும் நாளையும் மிக தீவிரமாக இருக்கும். அடுத்து புயல் குறித்து அச்சம் வந்து பார்த்தாக்கா வேண்டாம். இந்த புயலுக்கு வந்து பார்த்தாக்கா பெயர் வைப்பாங்க, FENGAL புயல்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாக்கா பெ பெயர் வைப்பாங்க. இதுக்கு பெயர் வைத்தாலும் இது கரையை கடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கடக்கும்போது செயலிழக்கும். செயலிழந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இது கரையை கரையை கடக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதீத கனமழையை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இது ஒரு புயல் நிகழ்வாக வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்காது. டெல்டா மாவட்டங்களுக்கு வந்து பாருங்கள், முப்பதாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்குங்க டெல்டா மாவட்டங்களுக்கு. வட மாவட்டங்களுக்கு டிசம்பர் ரெண்டாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்குது. இன்று அதிகாலை தொடங்கிய மழை படிப்படியாக முன்னேறி உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை எல்லையோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை எட்டும். சற்று கனமழை பொழிவாகவே இருக்கும் இன்று மதியம் மாலை நேரங்களில். திருச்சி வரை வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்க கிடைக்குங்க. கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், ஆத்தூர் வரை நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். அதுபோல் திருவண்ணாமலை மாவட்டம் வரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். அதுபோல் தூத்துக்குடி கடலோரம், திண்டுக்கல் மாவட்டம் எல்லை வரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை வரை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. இந்த நிகழ்வு கரையை கடக்கும்போது புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செயலிழந்து தான் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடந்து போகும். இது செயலிழந்து போகும்போது கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழையை கொடுத்து கொண்டு போகும். இன்னும் நிறைய மழை இருக்குது. உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கு மழை பெய்யுமான சந்தேகம் இருக்குது. டிசம்பர் பது பதினைந்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மழை இருக்குங்க. அடுத்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம ஏற்கனவே சொன்னோம், டிசம்பர் நாலாம் தேதி வருது. இந்த மழைப்பொழிவு டிசம்பர் ஐந்தாம் தேதியிலேருந்து டிசம்பர் பத்து வரை வந்து பார்த்தாக்க ஒரு நல்ல மழைப்பொழிவாக வந்து பார்த்தாக்க தமிழ்நாடு முழுவதும் பரவலாக வந்து பார்த்தாக்க கொடுக்க போகுது. ஏன்னாக்கா அது தமிழ்நாட்டுக்கு டைரெக்டாக வந்து பார்த்தாக்கா அது வரும்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது தமிழ்நாட்டுடைய மத்திய மாவட்டங்கள் வழியாக தான் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடந்து அது அரபிக்கடலுக்கு போகும். அதுவும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் கரையை கடக்கும். அதனால் இது இந்த நிகழ்வை விட அதிகமான மழைப்பொழிவை தமிழ்நாடு முழுவதுமே வந்து பார்த்தாக்கா அது கொடுக்கும். ஏன்னா இது தற்பொழுது வந்து பார்த்தாக்கா செயலிழந்து வட கடலோரம் வந்து பார்த்திங்கன்னா அது என்ன பண்ணுது, கரையை கடந்து போக போகுது. ஆனால் அடுத்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா மத்திய தமிழகத்தின் வழியாக தான் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கும். அதனால் தமிழ்நாடு முழுவதுமே பரவலான மழையை எதிர்பார்க்கலாம். இதற்கடுத்த நிகழ்வாக வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பதினாறு பதினாறுலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஒரு நிகழ்வு உருவாக இருக்கிறது. இந்த நிகழ்வு பதினாறுலேருந்து மழையை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது உருவாகிறது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பதிமூணு பதினாலுலேயே வந்து பார்த்திங்கன்னா உருவாகிடும். இது ஒரு வலுவான நிகழ்வாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புகழ் புயல் நிகழ்வாக கூட வந்து பார்த்தாக்க இருக்கலாம். இன்னும் பாருங்கள், உங்களுக்கு முப்பது நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்குங்க. அதாவது உங்களுக்கு கண்டிப்பாக கிறிஸ்மஸ் வரை வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பார்த்திங்கன்னா அதீத கனமழை வந்து பார்த்தாக்க இருக்குது. அதற்கடுத்தும் வந்து பார்த்திங்கன்னா காற்று சுழற்சியால் மழை பொழிவுகள் வந்து பார்த்தாக்க இருக்குது ஜனவரி மாதம் வரை.
ஸோ அடுத்தடுத்து வரும் நிகழ்வுகள் வந்து பார்த்தாக்கா பெய்யாத மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்தாக்கா மழையை கொடுக்கும். இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டங்களுக்கும் அளவுக்கு அதிகமான மழை பொழிவே வந்து பார்த்தாக்கா கொடுக்கும். இதில் எந்த மாற்று மாற்று கருத்தும் இல்லை. நவம்பர் இருபத்தி ஏழு இன்று அநேக மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யுங்க. குறிப்பாக கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதி கனமழை முதல் அதீத கனமழை வரை வந்து பார்த்தாக்கா பெய்யும். மழை வந்து பார்த்தாக்கா தொடர்ச்சியாக பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் கனம் முதல் மிக கனமழை பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பொழியும் கண்டிப்பாக. தொடர்ச்சியாக அதிகாலை முதலே வந்து பார்த்தாக்கா மழை தீவிரமாக இருக்கும் இன்று. மேலும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி போன்ற மாவட்டங்களில் இன்று கனமழை பொழியத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுபோல் தமிழக கடலோர பகுதிகளில் இன்றும் நாளையும் தரைக்காற்றானது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா காற்று வீசுங்க. இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்திலையும் பலத்த காற்று வந்து பார்த்தாக்கா வீசும். காற்று வீசிக்கொண்டே வந்து பார்த்தாக்கா மழை இருக்கும் இன்றும் நாளையும். அதாவது ஒரு ஐம்பது மீட்டர் ஐ ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்தாக்கா காற்று வீசக்கூடும். இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா வ வட மாகாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார், கிளிநொச்சி உள்ளிட்ட பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கடுமையான மழை வந்து பார்த்தாக்கா பெய்து வருது. அதாவது நேற்று நே நேற்றுலேருந்தே வந்து பார்த்தாக்கா நல்ல கடுமையான மழை பொழிவு வந்து பார்த்தாக்கா பெஞ்சிக்கின்னு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணம், மன்னார்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குங்க. இந்த மழை இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா இன்று இரவு வரை வந்து பார்த்திங்கன்னா மழை தொடரும். நாளையும் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கும். இன்றோட நாளை வந்து பார்த்திங்கன்னா இலங்கையில் மழை கம்மியாக இருக்கும். தமிழகத்தில் மழையின் தீவிரம் அதிகரிக்கக்கூடும் வரும் நேரங்களில். இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சென்னை முதல் நமக்கு நாகை வரை வந்து பார்த்தாக்கா பெரும்பாலான பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தாக்கா விடுமுறை விட்டிருக்காங்க. நைட்டே வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வந்து பார்த்தாக்கா கொடுத்துருக்காங்க. இன்று அதி கனமழை எச்சரிக்கை காரணமாக கண்டிப்பாக இன்று முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா அதி கனமழை வந்து பார்த்தாக்கா பொழிய இருக்குது. நாளையும் இந்த மழை தொடரும். நாளையும் வந்து பார்த்திங்கன்னா அநேக பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தாக்கா விடுமுறை விடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆதலால் தொடர்ந்து விவசாய பெருமக்கள் எமது வானிலையில் தொடர்ந்து இணைந்திருங்கள். திட்டமிட்டு வேளாண்மை செய்யுங்கள், பயன்பெறுங்கள். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.